ராஜீவ் காந்தியுடைய கொலையில வந்து மூன்று இடங்கள் தெரிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒன்று டெல்லி, மற்றது கர்நாடகா, அடுத்தது தமிழ்நாடு. டெல்லியில செயற்பட முடியாம போய் கர்நாடகா வரையிலும் கர்நாடகாவிலையும் அது செய்யப்பட இல்லை. அடுத்தது தமிழ்நாட்டுல தான் நடக்க போகுதுன்னு இவர் எழுதுறார். அதுல பொட்டமான புட்டமானு தான் இதுல நாவல் பாணியில் எழுதிவார். பொட்டமான ஒரு படு மொக்கன் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல செய்துட்டாரு. உண்மையிலேயே அது ஒரு விமர்சன ரீதியாகவும் அது அது அணு அணுகி இருக்கிறார்.
அது கொஞ்சம் அணுகி இருக்கு. நான் படிச்ச வகையில வந்து ரெண்டு விஷயங்களை இந்த புத்தகத்துல பார்க்கக்கூடிய இருந்தது. ஒன்று வந்து அந்த புனைவை கொண்டு வந்து நிஜத்துக்குள்ள புகுத்துறதுக்குள்ள ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
இதுல எது புனைவு எது நிஜம்ன்றதை பிரிச்சறியக்கூடிய விஷயங்கள் அந்த அந்த தன்மையை கொஞ்சம் இழக்கு.
இது யா.
எவ்வளவு காரசாரமாகவும் நக்கலாகவும் நளினமான ஒரு முறையில அது வருதோ, ஆனா அதே விஷயம் இங்க வரும்பொழுது அதுக்காக அவர் இல்லைன்னு இப்ப நீங்க சொன்ன மாதிரி பொட்டமான வந்து மக்கள் என்ற வகையில அவர் எழுதுற அளவுக்கு, ஆனா அந்த லெவலுக்கு அது போகவும் தேவையில்லை.
அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் தேசம் சஞ்சிகையாக வெளிவந்து ரெண்டாயிரத்தி ஏழு முதல் Thesamnet ஆக இணையதள ஊடகமாக வெளிவந்து அதற்கு பிற்பாடு அண்மைய காலங்களில் thesamtherai, Thesamtube ஆக வெளிவந்து எங்களுடைய காணொளிகள், ஊடக செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி வரும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தேசம் குரல் என்ற சமூக வலைத்தளம் ஊடாக, யூடியூப் ஊடாக எங்களுடைய நேர்காணல்களை, செய்திகளை நீங்கள் காணலாம். நீங்கள் இதுவரை வழங்கி வந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கூறி புதிய எங்களுடைய தேசம் குரல் தளத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.